மனிதர்கள் நமக்கு விரோதமா போராடும் போது இவங்களை என்ன பண்றது அப்படின்னு ஒரு கோபமும் ஒரு வேகமும் நமக்கு வரும். அந்த நேரத்துல நம்ம போராடக்கூடாது, ஆண்டவர்கிட்ட விட்டுருங்க. ஆண்டவரே இவங்க என்னோட கூட போராடுறாங்கப்பா, நீங்க யுத்தம் செய்யுங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட விட்டீங்க அப்படின்னா அவர் நமக்காக யுத்தம் செய்வார். பட் நம்ம யுத்தம் செஞ்சோம்னா பல நேரத்துல தோத்து போயிருவோம். அதனால ஆண்டவர்கிட்ட அதை கொடுத்துருங்க. ஆண்டவரே இவங்களோட என்னால யுத்தம் பண்ண முடியாது, நீங்க யுத்தம் பண்ணுங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் யுத்தம் பண்ண ஆரம்பிப்பார். அதைத்தான் அழகா ஆண்டவர் சொல்றாரு, உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். நம்மோடு போராடினவங்களை நம்ம தேடணும். என்ன இவங்க இப்படி பிரச்சனையை கிளப்புனாங்களே, இவங்க இப்படி எதிரடையா இருந்தாங்களே, இவங்க எங்க போனாங்க அப்படின்னா ஆண்டவர் அதற்கான காரியத்தை செஞ்சிருவார். அதனால நீங்க போராடாதீங்க, உங்க மாம்சத்தின்படி நீங்க எழும்பாதீங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே இந்த காரியத்துல நீங்க கிரியை செய்யுங்கன்னு ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள பிதாவே, இரக்கமுள்ள ஆண்டவரே, ஆண்டவரே எதிரடையாய் போராடுகிற மனிதர்களிடத்துல நாங்க போராடி போராடி சில நேரத்துல சோர்ந்து போயிட்டோம். ஆண்டவரே உங்க கரத்துல ஒப்புவிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆண்டவரை போராடுகிற காரியத்துல நீர் யுத்தம் செய்து ஆண்டவரை ஒரு ஜெயத்தை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நீங்க யுத்தம் பண்ணாதீங்க, யுத்தம் பண்ணுகிற ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஜெயம் எடுப்பீங்க. God bless you.